வணக்கம். eravur முதலீட்டு வலயத்தின் அபிவிருத்தி பணிகள். இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு மாவட்டம் eravur புன்னைக்குடா கடற்கரையோரமாக அமையவிருக்கும் ஆடை கைத்தொழில் முதலீட்டு வலய அபிவிருத்தி பணிகள் முன்னேற்றம் குறித்து வடமேல் மாகாண ஆளுநர் நஸீர் அகமட் இந்திய முதலீட்டாளர்களுடன் சென்று பார்வையிட்டார். சுமார் நானூறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமையவிருக்கும் முதலீட்டு வலயத்தின் அபிவிருத்தி பணிகள் குறித்து நேரில் சென்று ஆராய்ந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அமைச்சரவை தீர்மானம் எட்டப்பட்டதற்கு அமைவாக புன்னைக்குடா கடற்கரையோர பகுதியில் ஆடை கைத்தொழில் முதலீட்டு வலயம் அமைப்பதற்கான அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த ஆடை கைத்தொழில் முயற்சியானது கிழக்கு மாகாணத்திற்கான விசேட பிரம்மாண்டமான கைத்தொழில் முயற்சியாகும். இதேவேளை இந்த ஆடை கைத்தொழில் முதலீட்டு வலயம் நடைமுறைப்படுத்தப்படுவதன் மூலம் சுமார் இரண்டாயிரம் பேர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.